ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஊழல்வாதிகளும் குற்றவாளிகளும் சிறையில இருக்கணும், அதிகாரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு மேற்கு வங்கத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர Modi பேசியிருக்கிறாரு. ரொம்ப நியாயமாக இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எல்லாரும் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற டோன்ல இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனிங் அது. ஊழல்வாதிகளும் குற்றவாளிகளும் அதிகாரத்துல இருக்கக்கூடாது, சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கும் விதமாக ரொம்ப அற்புதமான பிரச்சாரத்தை அவர் அங்க முன்வைக்கிறாரு. அங்க ஆசிரியர் தேர்வு ஊழல்ல சம்பந்தப்பட்ட ஒருவர் வந்து அங்கு சிறையில, அமைச்சர் வந்து சிறையில இருக்காரு, பதவி இன்னும் விலகவில்லை அப்படிங்கிறத ரிலேட் பண்ணி இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்றாரு. அது மக்கள் மத்தியில ரொம்ப அப்பீலிங்கா இருக்கும், அவங்க கொண்டு வந்த கருப்பு சட்டத்துக்கு எதிரான உணர்வு மக்களுக்கு வராமல் தடுக்கும் அப்படின்னு எல்லாம் நினைக்கலாமா? எப்படி பாக்குறீங்க சார்? அது
இல்லை, எங்க ஊர்ல இந்த பருப்பு வேகாது. நான் பெங்கால்ல இருந்திருக்கேன்.
வேகாதா?
பெங்கால்காரங்க அடுத்த நிமிஷம் கேட்பாங்க, இப்ப என்ன அஜித் பவாரை மிரட்டுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ஓ சரி. அஜித் பவார் மேல உள்ள வழக்குகள் தான் அப்படி இருக்கே சார், ஒன்னும் சிறைக்கு போகல இல்ல அவரு.
ஹேமந்த் பிஸ் அதான் அவருக்கு மிரட்டுறாரு, எங்க எப்ப வேணாலும் அனுப்பி எச்சரிக்கையாரு, மறுபடியும் சரத்பவார்ட்ட போய் சேரணும்னு யோசிக்காத அப்படின்னு மிரட்டுறாரா ஹேமந்த் பிஸ்வாச?
அதுக்கு அங்க அதுக்கு ரொம்ப தூரம் தள்ளி போகணுமா? அங்கேயே முகுல் ராயா அவர் பெயர், முகுல் ராய்.
ஆமா, முகுல் ராய் தான் ரயில்வே மினிஸ்டர் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆமா அவர் தான்.
அந்த மாதிரி நபர் அங்கேயே இருக்காங்கல்ல.
ஆமா, அங்கேயே இருக்கு.
உத்தவ் தாக்கரே, நீங்க அங்க போனதுனால அங்க உத்தவ் தாக்கரே ஸ்டேட்மெண்ட்டும் முக்கியமானதாகுது. உத்தவ் தாக்கரே அப்போ முதல்ல சட்டம் வந்த உடனே Modi மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பட் Modi சிறைக்கு போகல, அவர் மேல வழக்குகள் எதுவும் இந்த ஐந்து வருட தண்டனை அப்படிங்கிற சிறை தண்டனைங்கிற மாதிரி ப்ரொவிஷன் உள்ள வழக்குகள் எதுவும் இல்லை. அதன்படி அவர் சிறைக்கும் போகல, சிறையில முப்பது நாள் இருக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக இந்த மாதிரி பெரிய ஆட்கள் மேல ஒரு சார்ஜை வைக்கிறது ஒரு விளம்பரமாக பயன்படுங்கிறத தாண்டி இந்த மாதிரி பேசுறதுல என்ன சார் பலன் இருக்கு?
மக்கள் மத்தியில உண்மை தெரியணும். அமித்ஷா வந்து ஜெயில இருந்தாரு, முப்பது நாளைக்கு மேல இருந்தாரு ஜாமீன் இல்லாம. அதுக்கப்புறம் we don't want to go into details. ஆனா அவர் வந்து அவர் நிரபராதின்னு சொல்லி ஜெயில இருந்து வந்துட்டார். இப்ப அவர் முப்பது நாளைக்குள்ள பதவி விலக்கி இருந்தாங்கன்னா, அவர் ஹோம் மினிஸ்டர் இருந்தாரு.
குஜராத்ல. அவரை பதவி விலக்கியிருந்தாங்கன்னா அது நியாயமா இருந்திருக்குமா?
குஜராத்ல
இவங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு இன்னொரு நியாயம்.
இப்பதானே சார் சட்டம் கொண்டு வரோம்.
ஆமா, நாங்க நிரந்தரமா ஆட்சியில் இருப்போங்கிற ஒரு நம்பிக்கையில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்க தான் இருக்க போறோம் நம்பிக்கையில. அப்ப எங்க மேல யாரும் கேஸ் கொண்டு வர மாட்டாங்க. எங்களுடைய கட்சி ஆட்சி நடத்துற எந்த மாநிலத்திலுமே நாங்க கேஸை கொண்டு போக மாட்டோம். ஏன்னா இப்ப அதுதான் நடக்குது. வியாபம் ஊழல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, மத்திய பிரதேச எவ்வளவு பெரிய ஊழல், ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. ஏழரை கோடி ஏழரை லட்சம் கோடி அளவிற்கு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி சிஏஜி அறிக்கை சொல்லுச்சு. அதை பத்தி ஒரு விசாரணையுமே நடக்கலையேங்க. இப்ப நாங்களும் கவர்மெண்ட் இருந்திருக்கோம், சிஏஜி அறிக்கை வந்ததுன்னா சரி, எங்களுக்கும் அது பெரிய தலைவலி. எங்க டிபார்ட்மெண்ட்ல வந்த உடனே we have to furnish replies to the government. அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு. அதனால இந்த சட்டத்தினால பாதிக்கப்பட போவது யாருங்கிறது இப்பயே நமக்கு தெரியுமே. எதிர்கட்சியில் உள்ளவங்க பாதிக்கப்படுவார்கள்.
எதிர்கட்சியில இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. திமுகவை வேரோடு புடுங்கி எறிய வேண்டும் அப்படின்னு இங்க திருநெல்வேலிக்கு வந்து அமித்ஷா சொல்றாரு. திமுக ஆட்சிக்கு, திமுகவுடைய ஊழலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்துதான் முடிவு கட்டும் அப்படின்னு அதையும் சொல்றாரு. மிகப்பெரிய ஊழல் ஆட்சி திமுக அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சார் திமுக ஆட்சின்னா ஊழல் அப்படின்னு பிரச்சாரம் செய்வது ஒரு ஒரு கொள்கையாகவே வச்சிருக்கிறாங்களா? ஒரு பக்கம் அரசு வந்து Tamilnadu அரசுக்கு விருது கொடுக்குது, ஒன்றிய அரசு Tamilnadu அரசுக்கு துறை வாரியாக விருது கொடுக்குது. தேர்தல்னு வந்துருச்சுன்னா பிரச்சாரத்துக்கு மாநில ஆட்சியை வந்து கடுமையாக ஊழல் நிறைந்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அரசு அரசுக்கு விருது, ஆட்சி செய்பவர்களுக்கு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது என்ன அணுகுமுறை?
அது மட்டும் சொல்லல அவரு. அதாவது இதே அமித்ஷா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட்டணியில வரலன்னு இங்க வந்து பேசினவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் India விலேயே ஊழல் மிகுந்த ஆட்சி இந்த அதிமுக ஆட்சி தான் சொன்னவர் தான். அவர் தான் இன்னைக்கு அதிமுக கூட கையை கொடுத்திருக்காரு. அதனால இவங்களுடைய குற்றச்சாட்டெல்லாம் எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் ஒரு அதுதான் மக்கள்கிட்ட மக்கள் மனதில் அதை ஞாபகப்படுத்திட்டா போதும். ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, உதயநிதி முதல்வராக வரவே முடியாது, ராகுல் காந்தி பிரதமராக வரவே முடியாது. ஐயா இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு? மக்கள் தானே சொல்லணும். அப்ப இந்த ஓட்டு சோறுன்னு அவர் சொல்றது வந்து சரியாதானா? மக்கள் என்ன செஞ்சாலும் கவலை இல்லை, நாங்க தான் தீர்மானிக்க போறோம் எல்லாத்தையும் சொல்லி நீங்களே தீர்மானிச்சு சொல்றீங்களா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வரும்ல எல்லாருக்கும்.
இல்ல, அதற்குள்ள ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வழியில அவங்கள வந்து சிறையில ஒரு முப்பது நாள் வச்சிருந்தோம்னா, இந்த சட்டத்தையும் அதுக்குள்ள நிறைவேற்றி விட்டோம் என்றால் அவங்களால பதவி நீக்கத்தின்படி அவங்க வந்து தேர்தலில் போட்டியிட முடியாமல் போய்விடும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாராக இருக்கும்.
இருக்கலாம் அப்படிப்பட்ட தர்க்கம்.
நீங்க நீங்க அப்ப சொன்னீங்க ஆட்சி நிரந்தரம்ங்கிற நம்பிக்கையில அவங்க இதை சொல்றாங்க, இதை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னீங்க. அது நிரந்தரமாக்கி கொள்வதற்காக, அந்த நிரந்தரமாக இருப்பதற்கு யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் காலி பண்றதுக்காக அரசியல் களத்துல இருந்து அப்புறப்பட்டு ஒரே ஒரே நாடு ஒரே கட்சி அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வருவதற்காக இந்த இந்த மாதிரி சட்டங்கள் பயன்பட்டாலும் பயன்படலாம். பட் அதெல்லாம் பொலிட்டிக்கல் அனாலி அனாலிசிஸ்ல தானே சார் வெளியில வருது.
ஆமா,
மற்றபடி பாப்புலராக இருக்கிறது ஊழல்வாதிகளும் குற்றவாளிகளும் அதிகாரத்துல இருக்கக்கூடாது, சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிறது பாப்புலரான நம்பிக்கையே வருது இல்ல. அது அவங்க அந்த கார்டை அவங்க சிறப்பாக தானே பயன்படுத்துறாங்க.
இந்த கார்டை சிறப்பாக பயன்படுத்தும் போது எதிர்கட்சிகள் என்ன கேட்கணும்? ஊழல்வாதிகளாக உங்களால் அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டவர்கள் மேல் ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? நீங்க ஊழல்வாதிகள் ஜெயிலுக்கு போறாங்க, ஜெயிலுக்கு போனா அவங்க எதுக்கு சிஎம்மா இருக்கணும், மினிஸ்டரா இருக்கணும்னு கேட்கறீங்க, சரிதான். அவங்களை ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்கு? உங்களுக்கு தானே இருக்கு. நீங்க ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்பட வேண்டும். அதான் அது கவுண்டர் நினைக்கிறேன்.
இந்த கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்படணும். அது போக இது முறைகேடாக பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலே இது போன்ற சட்டங்கள் வரக்கூடாது, இது அநீதிக்கு தான் இடமளிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லணும்.
இது முறையாக பயன்படுத்தினால் கூட இந்த சட்டம் வரக்கூடாது. ஒருத்தர் மேல உண்மையாவே உண்மையாவே சந்தேகப்பட்டு அவரை உள்ள வச்சிருந்தா கூட முப்பது நாள் ஜாமீன் கிடைக்கலன்னா கூட அவரை வந்து பதவி விட்டு தூக்க கூடாது.
வரக்கூடாது. அதான் சார், முறையாக முறைகேடுகளுக்கு வாய்ப்பு இருந்ததுனாலே இது கூடாதுங்கும் போது முறையாக அந்த இவிஎம்
ஆமா, அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இதுல வந்து கல்கத்தால பிஎம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பிஎம் வந்து சொல்றாங்கிறது கஷ்டமா இருக்கு. அதாவது அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானவை. அவர் என்ன சொல்றாரு, ஐம்பது மணி நேரம் கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து இதுல இருந்தாலே ஜெயில இருந்தாலே அவருக்கு பதவி போயிருது. அப்ப நீங்க என்ன உங்களுக்கு முப்பது நாள் டைம் கொடுத்துருக்கீங்கல்ல, இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னா, ஐம்பது மணி நேரம் இல்ல, நாற்பத்தெட்டு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு அரசு ஊழியர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் என்றால் அவர் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்.
செய்யப்படுவார்.
He will be suspended. He will not be dismissed. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்ல. நீங்க வந்து அவங்களை டிஸ்மிஸ்ல பண்றீங்க, அமைச்சர்கள் எல்லாம் டிஸ்மிஸ்ல பண்றீங்க, பதவி இழக்க வைக்கிறீங்க. அதான் நேற்று திரும்ப திரும்ப கேட்டோம்ல, சரி முப்பது நாளைக்கு அப்புறம் ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னா நீங்க ரீகன்சிடர் பண்ணுவீங்களா கேட்டோம்ல, அதுக்கு பதில் இல்லைல்ல. அவர் சிஎம் போஸ்ட் லூஸ் பண்ணிட்டாருன்னா மறுபடியும் சிஎம் போஸ்ட் கொடுத்துருவீங்களா? அதுக்கு பதில் இல்லைல்ல. அதனால இதுல வந்து பாருங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்ப ஜனங்கள்லாம் ஓ கவர்மெண்ட் சர்வெண்ட் மட்டும் எப்படி அப்படின்னா கவர்மெண்ட் சர்வெண்டா கீழ்த்தரமா நடத்தலாம், அமைச்சர்னா மட்டும் அவங்க எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்களா? அப்ப நம்ம பிஎம் சொல்றது சரிதான் நினைப்பாங்க. சஸ்பென்ஷனுக்கும் டிஸ்மிஸலுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாதா? இவருக்கு தெரியும். தெரிந்துதான் மக்களை இப்படி குழப்புகிறார்கள், தெரிந்துதான் இந்த குழப்ப வேலைகள் எல்லாம் நடைபெறுகின்றன. இதெல்லாம் மக்களை வந்து ஏமாத்துறதுக்கான வேலை.
Tamilnadu ல மேஜரான திட்டங்கள் எல்லாமே வந்து D B T, direct benefit tax டிரான்சாக்ஷன் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் மூலமாகத்தான் நடக்குது. அது தவிரவும் பல துறைகள் வந்து இ கவர்னன்ஸுங்கிறதுக்குள்ள பல காலமாக படிப்படியாக கொண்டு வந்து இப்போ நிறைய துறைகள் இ கவர்னன்ஸுக்குள்ளேயும் போயிருக்குது. இதெல்லாம் தான் அரசு அலுவலகங்கள்ல நடக்கக்கூடிய ஊழலை குறைப்பதற்கான வழிமுறைகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதன்படி முழுமையாக போயிடுச்சுன்னு சொல்ல முடியலனாலும் டு சம் எக்ஸ்டென்ட் இந்த மாதிரி எல்லாமே போயிருக்கு, ஊழல் குறைஞ்சிருக்குங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நடைமுறைகளை பார்த்துட்டு இருக்கிறவங்க வர்றாங்க. ஆனா இவங்க வந்து எப்ப எப்ப வந்தாலும் இங்கதான் ஊழல் அதிகமா நடக்குதுன்னு பேசுவதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
மக்களுக்கு இதை பற்றி தெளிவு கிடையாதுங்க. நிறைய பேருக்கு இந்த தெளிவுபடுத்த வேண்டிய கடமை வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு. பிற அரசியல் கட்சிகளுக்கு சர்வைவலுக்காக கூட பண்ணணும். இப்ப அந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க. இப்ப ராகுல் காந்தி வந்து ஓட் சோரியை பத்தி சொன்னார். என்னுடைய அனுபவத்துல நான் சொல்லட்டுமா? இந்த ஓட் சோரிங்கிறது சில பேர் இண்டிவிஜுவலா ரொம்ப நாளா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி காங்கிரஸ் சில பேர் இப்ப பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இதுல திமுகல பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அதிமுகல பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இப்போ இதெல்லாம் ராகுல் காந்தி தெரியாதா? தெரியும்.
தெரியும்.
ஆனா ராகுல் காந்தி பண்ணது நேஷனல் சர்வீஸ், இது தெரியும் அவருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, யார் செஞ்சாலுமே தப்பு. இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டா வேலையில வந்து ஒரு அரசியல் கட்சி தலைமை தாங்கி ஒரு ஏழு கான்ஸ்டிடுவன்சி இருக்கு, அதுல ஆறு காங்கிரஸ் கிட்ட இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் நம்ம ஆள்கிட்ட இருக்கு, இங்க மட்டும் நம்ம வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து முயற்சி பண்றாங்கன்னா அவர் சொல்றாரு ஏற்கனவே எழுபது தொகுதிகள் இது மாதிரி நடந்திருக்கு. இவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, இந்த மாதிரியான ஓட்டு திருட்டு தடுக்கப்பட வேண்டும், அதனால சில பேர் பாதிக்கப்படலாம், இவங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்களே கூட சில பேர் பாதிக்கப்படலாம். ஆனா அவர் அதை பத்தி கவலைப்படல. The theft as such has to be condemned and removed. அதனால இவர் பண்ணது வந்து காங்கிரஸுக்கு மட்டுமில்லை, இந்த சர்வீஸ் நாட்டுக்கான டெமோக்ரஸிக்கான சர்வீஸ் ராகுல் காந்தி பண்ணது.
தெஃப்ட் வந்து இண்டிவிஜுவல்ஸ் செய்யலாம், சில கட்சிகள் கூட செய்யலாம். செய்யலாம்னா அனுமதி கொடுத்து லைசன்ஸ் கொடுத்து சொல்லல, அதாவது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, அவங்க செய்யறாங்கிறது உண்மையாக இருக்கலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷனலா அதையெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு நிறுவனமே அதுக்கு உடந்தையாகவும் ஆசி வழங்கும்படியும் செயல்பட்டால் அது வந்து எக்ஸ்போஸ் ஆகித்தானே சார் ஆகும்.
ஆமா, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு மக்கள், அதை நம்புவதற்கான சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது தேர்தல் ஆணையம் சேர்ந்தான் செஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறதுக்கு.
நல்ல
ஏன்னா பதினோரு டாக்குமெண்ட் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுன்னு சொல்லும் பொழுது எந்த டாக்கு இந்த பதினொன்றுல எதையுமே கொடுக்க முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும். தெரிஞ்சானே செஞ்சாங்க.
ஆமா,
அப்ப தேர்தல் ஆணையத்தை இப்ப தேர்தல் ஆணையம் வந்துங்க பாருங்க, அவங்க சஜஷன் தானே கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். ஏன்? Because like Supreme Court, the Election Commission is a constitutional authority.
Authority.
அத்தகைய மரியாதையோடு அவர்கள் நடத்தப்பட வேண்டும்.
அரசுல எந்த முறைகேடு நடந்தாலும் முதல்ல வந்து ஒரு மினிஸ்டர் கூப்பிட மாட்டாங்க கோர்ட்ல. சம்பந்தப்பட்ட துறை செயலாளர் தான் கூப்பிடுவோம், நாங்க தான் போய் நிற்கணும். ஏன்னா இதுக்கு ரெண்டு காரணம் கோர்ட் அப்படி சொல்றதுக்கு. இந்த தவறு உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்க முடியாது என்று நாங்கள் நம்புகிறோம், நீங்க விளக்கம் கொடுங்க, என்ன ப்ரெஷர்ல பண்ணீங்களா சொல்லுங்க, ப்ரெஷர்ல பண்ணா. ஆனா தவறுங்கிறது தவறு தான், இது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு அமைச்சரை உடனடியாக ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கேபினெட்டுங்கிறது எக்ஸ லெஜிஸ்லேட்டிவ்ங்கிறது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை, மக்களுடைய ஆதரவோடு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை உடனடியாக கோர்ட்டுக்கு கூட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்வென்ஷன்.
கன்வென்ஷன்.
இந்த கன்வென்ஷன் கொடுக்கிற கோர்ட்டு கொடுக்கும் போது அந்த கன்வென்ஷனுக்கு தகுந்தபடி சம்பந்தப்பட்டவங்க நடந்துக்கணும்.
இப்ப அந்த
இந்த சொந்த காசுல சோனியா வச்ச மாதிரி இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரஸ் மீட்டிங் கூட்டி எது கூட்டினாரு? இவர் கூட்டாம இருந்தாலும் யாரும் கேள்வி கேட்டுக்க மாட்டாங்க. இவர் கூட்டின போது கே இவர் இவர் சந்தேகங்களுக்கு கொடுத்த விளக்கங்களை விட இன்னும் சந்தேகங்கள் அதிகமாக எழும்புவதற்கான வாய்ப்புகளை தான் கொடுத்தார். ஒரு கேள்விதான் கேட்டாங்க, ராகுல் காந்தி மேல நீங்க சொல்றீங்க இது இது கொடுக்கணும், பிரமாணம் கொடுக்கணும்னு சொல்றீங்க, அதே மாதிரி தானே BJP எம்பி ஒருத்தர் வந்து ரேபரேலியிலையும் அமேதியிலையும் வயநாட்டிலையும் இதே மாதிரி தப்பு நடந்திருக்குன்னு சொன்னாரு, அவற்றை நீங்க ஏன் கேட்கல அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை, அதுக்கு நேரடியான பதில் இல்லை.
இப்போ வந்து இப்போ அதே இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல தான் அவங்களுடைய சார்பு சார்பு நிலையில இருந்து தான் அவங்க செயல்படுறாங்கிற எண்ணம் மக்களுக்கு வருது.
ஆமா,
அவர்கிட்டையும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கேள்வி வராது. இப்ப அந்த பிரச்சனையிலேயே கூட பீகார்ல வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டோர் ஆதார் எண்ணோட சே இணையதளத்துல விண்ணப்பிக்கலாம், அதுக்கு வந்து பன்னெண்டு பெரிய கட்சிகளும் மக்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு சார்.
சொல்லியிருக்காங்க.
இது ராகுல் காந்தியினுடைய முயற்சிக்கு கிடைத்த பலன் அப்படின்னு சொல்லலாம்.
சந்தேகமே இல்லாம, சந்தேகமே இல்லாம
அவர் அதை பெரிய பிரச்சனையாக்கி வீதிகளுக்கு அதை எடுத்துட்டு வரலன்னா, அதாவது இந்த ஆள் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய ஏச்சையும் பாட்டையும் கேட்டுக்கொண்டு அவர் வீதிக்கு வர்ற வரலன்னா இந்த வேலை நடந்திருக்காது,
நடந்திருக்காது, நிச்சயமா நடந்திருக்காது. கடைசியில நம்ம தமிழ்நாட்டு பழமொழி தான் கரெக்டா இருக்கு, கலகம் பிறந்தா தான் நியாயம் பிறக்கும்.
நியாயம் பிறக்கும். சில பழமொழிகள் அல்லது சில சொல் வழக்குகள் அது வந்து அனுபவ ரீதியாக உருப்பெற்றதாக இருக்குது. சில விஷயங்கள் மட்டும்தான் அந்த பழைய விழுமியங்கள் சார்ந்து இருக்கிறதாக இருக்குது. அதை அதை வேறுபடுத்தி பயன்படுத்துறது ரொம்ப பெரிய கடமையாக இப்போ மாறிடுச்சு.
ஆமா, நிஜம்தான்.
எதை சொன்னாலும் அதுல வந்து ஏதாவது பொடி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு தெரிஞ்சுதான் பேச வேண்டியதாக இருக்கு.
ஆமா,
இவர் பேசும்போது, உள்துறை அமைச்சர் பேசும்போது சிபிஆர் தமிழர் அவரை துணை குடியரசு துணைத் தலைவராக வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாரு பிரதமர் Modi அப்படின்னு Modi க்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு. Tamilnadu அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும்னு ஒரு உணர்வை வெளிப்படுத்துற மாதிரி பேசுறாரு. பகல்காம் மதத்தை பார்த்து சுட்டு கொன்னாங்க அப்படின்னு ஒரு செய்தியையும் சொல்றாரு Tamilnadu ல. சிந்தூர் நடவடிக்கைக்கு மூலமாக நடவடிக்கை மூலமாக பி எம் பதிலடி கொடுத்துட்டாருன்னு சொல்றாரு. இது எல்லாம் Tamilnadu ல ஏற்கனவே எல்லாரும் பேசி முடிச்ச கதை தான். ஆனா இருந்தாலும் அவர் வரும்போது இதையெல்லாம் பேசுகிறார்.
ஆமா.
அது எந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை கொடுக்கும் இங்க?
அடுத்த நாள் இவங்க DMK மீட்டிங் போடணும். இந்த ஒவ்வொன்றா மறுபடியும் மக்களுக்கு ஞாபகப்படுத்தணும். வேற என்ன செய்ய முடியும்? வந்து வந்து பொய்யை சொல்லிட்டு போனாங்கன்னா வேற என்ன சொல்ல முடியும்? அது பொய்ன்னு சொல்லி நிரூபணம் செய்யணும்.
ஆமா சார், இப்ப அதை பத்தி சொல்லும் போதே கூட சிபிஆர் தமிழர் அப்படிங்கிறத பற்றியோ அல்லது வேட்பாளராக அவர் நியமித்ததால Tamilnadu க்கு என்ன பலன் என்பதை பற்றியோ திரும்ப ஒரு ரவுண்டு நம்ம பேசல சார். அதெல்லாம் ஏற்கனவே ஒரு நாளோ ரெண்டு நாளோ பேசிட்டோம்னு நம்ம விடுறோம். ஆனா அவங்க அப்படி விடுறது இல்லையே. அவங்க வந்து இந்த மாதிரி கருத்துக்களை மொழி தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, திரும்ப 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 அடிமேல் அடி எடுத்தால் அம்மியும் நகருங்கிற மாதிரி தானே பேசிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, நம்முடைய வாசகர்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்த தேவையில்லை. அவங்க வந்து புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி உள்ளவங்க.
தேவையில்லை
ஆனா மக்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
இருக்கு.
அவங்களுடைய அவேர்னஸ் வந்து நம்முடைய வாசகர்கள் வந்து நம்ம எல்லாருமே மக்கள்கிட்ட இருந்து வந்தவங்க தான். We were provided better opportunities to understand things easier.
இதுல பூத் லெவல் கமிட்டி மெம்பர்ஸ் அவங்களுடைய கூட்டம் தான் நடக்குது, நடந்திருக்கு திருநெல்வேலியில. அதுலதான் அவர் அட்ரஸ் பண்றாரு. இதே பூத் லெவல் கமிட்டி மீட்டிங்ஸ் வந்து திமுகவும் நடத்தி இருக்குது, எல்லா அண்ணா திமுகவும் அங்க அங்கே நடத்துது. அல்லது அவர் எடப்பாடி பழனிசாமி போற இடத்துல அவங்கள சந்திச்சும் பேசுறாருன்னு செய்திகள்ல பார்க்க முடியும். இப்படியெல்லாம் நடக்கிறது வந்து புஷ் பண்றாங்க, அதாவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அல்லது நல்ல வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜ் பில்டிங். அதற்கப்புறம் தேர்தல் ஆணையத்தினுடைய அடிஷன் டெலிஷன் மூலமாக அதை சாதிச்சுக்கிற முடியும் போது சந்தேகம் வராது அப்படிங்கிறதுக்கான எக்ஸசைஸா இதை பார்க்க முடியுமா? இல்ல சீரியஸா எலக்டோரல் பிராக்டிசஸ் தான் விட்டுறணுமா இதை?
இல்லை, நீங்க முதல்ல சொன்னதுதான் கரெக்ட்.
அதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப இந்த எலக்ட்ரல் ரோல் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் முழிச்சுக்கணுங்க. மற்ற ஸ்டேட்லயும் சத்தம் போடாம இதை பண்ணி முடிச்சுக்கலாம், தெரியாது. சில பேர் கேட்கலாம், ஆமா ஒரு அரசு வந்து எதிர்கட்சி அரசாங்கம் தான் இருக்கு, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடக்க முடியும்? அது பிராக்டிக்கலா உண்மையில வருந்தத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, விலை போகக்கூடியவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
இருக்கு.
இப்ப இந்த பூத் லெவல்ல வந்து விலைக்கு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ஒரு கட்சிக்கு இருக்கு, அதுக்கு தயாரா இருக்குன்னா அவங்க விலைக்கு வாங்கிடுவாங்க, மற்றவங்களை வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. ஏன் எங்க நான் வாழ்ற கர்நாடகத்துல வந்து பெங்களூர்ல வந்து பெரிய வதந்தி ஒண்ணு வந்தது. இது இவங்க எடியூரப்பா வந்து அரசு அமைக்கணும்னு திரும்ப ஆசைப்பட்ட போது அவர் என்ன பண்ணாரு, காங்கிரஸ் வந்து சில எம்எல்ஏக்கள், மதசார்பற்ற ஜனதா தளத்தின் சில எம்எல்ஏக்கள் ரிசைன் பண்ணிட்டாங்க. ரிசைன் பண்ண உடனே அந்த அரசு மைனாரிட்டி அரசு போயிடுச்சு. அவங்க இப்போ அசம்பிளிலேருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்ப ரிசைன் பண்ணதுக்கு பெரும் விலை கொடுக்கப்பட்டதுன்னு பெரிய வந்து இருந்தது. அவங்கள யார் யாரெல்லாம் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்றதுக்கு தகுதி உள்ளவங்களா இருக்காங்களோ அவங்கள BJP கேண்டிடேட்டா கண்டெஸ்ட் பண்ண வச்சார். அதுல பெரும்பாலானோர் வெற்றியும் பெற்றார்கள் இடைத்தேர்தல் நடந்த போது.
வெற்றியும் பெற்றார்.
அப்போ இந்த இவங்களுடைய அந்த நேர்மையற்ற அரசியல், அன்எத்திக்கல் Politics பார்க்கும் பொழுது இவங்க அப்ப என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரும்ல. அதனால இப்ப யாரை நம்புறது கீழே கீழே உள்ள லெவல்? ஏன் காங்கிரஸ்ல வந்து பல பெருந்தலைகள் வந்து கட்சி மாறி போயிடலையா?
ஆமா, அந்த மாதிரி வேலைகள் இன்னும் Tamilnadu ல அவங்க செய்ய வேண்டியது இருக்கு. செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
சரி தயங்க மாட்டாங்க, சரி தயங்க மாட்டாங்க.
செய்ய தயங்க மாட்டாங்க, செய்ய தயங்க மாட்டாங்க. இப்போ
அப்புறம் ஒண்ணு சொல்றேங்க, கட்சி, கொள்கை, லட்சியம் இதெல்லாம் வந்து நாணயமான நாணயமான கூட்டம் அதிகமா இருக்கும். நாணயம் குறைஞ்சவங்க முதல்ல தன்னை காப்பாத்திக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
அது ஒரு முக்கியமான ஏரியா சார். அதுல இன்ஸ்டாகிராம்ல ரோல் மாடலை தேடாதீங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பே பேசுறாரு பேசியிருக்காரு நேத்து. லைக்ல ஒன்றும் கெத்து இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப வீடியோ போட்டோம்னா வியூஸ்ல ஒன்றும் பெரிய கெத்து இல்லை, ஒரு லட்சம் போச்சுன்னா அதுல ஒன்றும் கெத்து இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இதை அப்படியே விரிச்சு பார்த்தா சினிமால ஹீரோவை தேடாது, ஹீரோவை பாருங்க, முதலமைச்சரை தேடாதீங்கன்னு இதுக்கு ஒரு பொருளும் எடுத்துக்கலாம்.
ஆமா, தொடர்ந்து
இன்ஸ்டாகிராம்ல ரோல் மாடலை தேடாதீங்கிறதுல இருந்து வரிசையாக யூடியூப்ல தேடாதீங்க, அறிஞர்களை யூடியூப்ல தேடாதீங்க, சினிமால தலைவர்களை தேடாதீங்க அப்படின்னு இதை அப்படி சோசியல் மீடியால ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் அதை ஒவ்வொன்றாக விரி விரித்து பார்க்கலாம். ஆனா அடிநாதமாக இருக்கிறது வந்து வெறும் அரசியல் பரப்புரையாகவோ இதாகவோ இல்லாம ஒரு ரியலா ஒரு வேல்யூவை ப்ரமோட் பண்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் இருந்தது.
தொடர் ஆமா, தொடர்ந்து வில்லனாகவே நடித்துக் கொண்டிருக்கும் பிரகாஷ் ராஜ் நிஜ வாழ்வில் ஹீரோவாக இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவ்வளவுதான்.
அதனால கண்ணால் காண்பதும் பொய் அப்படிங்கிறது திரையில் தோன்றுவது எல்லாம் நிஜமல்ல அப்படின்ற மாதிரி அர்த்தத்துல வருது.
ஆமா,
ஓ ஓகே சார். இன்றைக்கு மெயினா பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பேசிய பேச்சுக்களை மையமாக வச்சுதான் உரையாடல் அமைக்கணும்னு நினைச்சேன். அதை பற்றி பேசிட்டோம். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.